அனைவருக்கு வணக்கம். Ayyanar Thunai new promo. Karthika அவங்க வீட்டில் ரொம்பவே கவலைப்பட்டுட்டு இருக்காங்க. என்ன பண்ணுறதுன்னு எனக்கு ஒன்றும் புரியல. மாமாவுமே என்னை பார்த்தும் பார்க்காத மாதிரி போயிட்டாங்க. ஒரு வேளை சேர மாமாவுக்கு நான் கோவிலுக்கு கல்யாணத்துக்கு வரேன்னு சொல்லிட்டு அவரை ஏமாத்திட்டேனே, அதனால அவருக்கு கோவமா, அதனால தான் அவர் என்னை வெறுத்துட்டாரா அப்படின்ட்டு சொல்லிட்டு கார்த்திகா ரொம்ப கவலையோடு இருக்காங்க. என்ன பண்ணுறதுன்னு தெரியல, இந்த பிரச்சனையை எப்படி சமாளிக்கிறதுன்னு தெரியல. இப்படி ஒரு இக்கட்டான சுச்சுவேஷனை மாட்டிக்கிட்டேன்ட்டு கார்த்திகா ரொம்ப கஷ்டப்படுறாங்க. கஸ்தூரி இருந்துட்டு, ஏண்டி இங்கே பாரு, நீ சும்மா வந்து முகத்தை இப்படி தொங்க போட்டுட்டு இருந்தா அவ்வளோதான், இங்கே நிறைய பேர் வருவாங்க, எப்படி இருக்கணுமோ அப்படி சிரிச்ச முகத்தோடு இருந்தாங்க. அம்மா பெத்த பொண்ணு சந்தோஷம் உனக்கு முக்கியம் இல்லைம்மா, உங்களுக்கு மான மரியாதை போயிடக்கூடாதுன்றது உங்களுக்கு முக்கியமாக இருக்குல்லன்றாங்க. அப்படி என்னம்மா உங்களுக்கு அந்த குடும்பத்து மேலே ஒரு வெறி இப்படியெல்லாம் பண்ணிட்டு இருக்கீங்கன்றாங்க. இங்கே பார், சொன்னதை மட்டும்தான் செய்யணும், அதை விட்டுட்டு தேவையில்லாத அனாவசியத்தனமாக பேசிட்டு இருக்க வேண்டாம் சரியான்றாங்க. விடிஞ்சா கல்யாணம், ஒழுங்கா நாங்கள் சொல்கிற பையனை கல்யாணம் பண்ணிக்கோ, அதை விட்டுட்டு தேவையில்லாத எனக்கு சேர மாமா முக்கியம் அது முக்கியம்னு சொன்னேன், அப்புறமா நான் உன்னை சும்மா விட மாட்டேன்ட்டு கோவமாக அந்த இடத்துல சண்டை போடுறாங்க. அவங்களுடைய அம்மா பேசின விஷயத்த நினச்சி நிலா ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. கார்த்திகா இருந்துச்சு, ஏன் இப்படி அம்மா நடந்துக்குது, நம்மளுடைய சந்தோஷம் கஷ்டம் எதுவுமே கொஞ்சம் கூட ஷேர் பண்ணவே முடிய மாட்டேங்குது, கேட்கவும் மாட்டேங்குது, காது கொடுத்துன்ட்டு ரொம்ப எமோஷ்னலாக ஃபீல் ஆகுறாங்க. அதோட இந்த ப்ரமோவை முடிச்சிருக்காங்க. Thank you.